எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்குமே கோமதி சக்கரத்தை பற்றி தெரியும். கோமதி சக்கரம் வந்து கோமதி நதிக்கரையிலேருந்து கிடைக்கக்கூடியது. இது மகாலட்சுமிக்கு ரொம்பவுமே பிரியமானதுங்க. இந்த கோமதி சக்கரம் ம கோமதி சக்கரம் இருக்கிற வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாங்கங்கிறது க ஐதீகங்க. இது மட்டும் இல்லை, கடவுளோட ப படைப்பில் கோமதி சக்கரம் மிகவும் அற்புதமான ஒரு பொருளுங்க. இதில் இரண்டு விதமான கோமதி சக்கரம் இருக்குங்க. மெரூன் கலரில் ஒன்று இருக்குது, சுத்தமான வெண்மை நிறத்தில் ஒரு க கோமதி சக்கரம் இருக்குது. இது இரண்டுமே வந்து ராஜ கோமதி சக்கரம் தான். இரண்டுமே பூஜைக்கு பயன்படுத்தலாங்க. இரண்டுமே ஒரே நன்மைகளை தரக்கூடியதான். இதில் உங்களுக்கு எந்த கலரில் கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி பூஜைக்கு பயன்படுத்தலாங்க. இது கொஞ்சம் பெரிய நிறத்தில் இருக்கக்கூடிய ராஜ கோமதி சக்கரம். ரெண்டுமே வந்து நல்ல பெரிய சைஸுங்க. இந்த கோமதி சக்கரம் வந்து சின்னத்துலேருந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையுமே கிடைக்குது. சின்ன சைஸில் கிடச்சிச்சின்னா நீங்கள் மோதிரமாவோ செயின்லேயோ கம்மல்லையோ இதை வந்துட்டு நம்ம உடம்புல அணியும் போது நம்ம நோய்கள் வந்து சரியாகும், நமக்கு காரிய தடைகள் நீங்கும், குழந்தைங்க அணியும் போது ஞாபகத்திறன் அதிகரிக்குங்க.
கோமதி சக்கரம் பெரும்பாலும் வாஸ்து கோளாறுகளை நீக்குதுங்க. அது மட்டும் இல்லை, ஒருவரோட ஜாதக கோளாறுமே நீக்குது. கோம சக்க கோமதி சக்கரத்தை வாங்கி நம்ம பூஜையில் வைத்து தினமும் பூஜை செஞ்சோம்னா நமக்கு சகல நன்மைகளுமே கிடைக்கும். கோமதி சக்கரத்தை அணிந்து நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வெற்றி கிடைக்குங்க. குலதெய்வத்துக்கு முன்னாடி இந்த கோமதி சக்கரத்தை வைத்து நம்ம பூஜை செய்துட்டு அந்த க அந்த ப கோமதி சக்கரத்தை வீட்டில் உள்ள வெளிப்புறத்தில் மேலே கட்டினோம் அப்படின்னா நமக்கு கண் திருஷ்டி பிரச்சனையும் நீங்குங்க. நமக்கு இது மட்டும் இல்லை, கோமதி சக்கரத்தை வந்து நம்ம பயன்படுத்தும் போது தீராத தலைவலி, கடன் பிரச்சனை, வேலை இல்லா வேலையின்மை பிரச்சனை போன்றவற்றுக்கு கோமதி சக்கரம் நிரந்தர ஒரு தீர்வாகவே அமையுங்க. கோமதி சக்கரம் வந்து நாகதோஷத்தை நீக்கிற தன்மையும் கொண்டதுங்க. கோமதி சக்கரம் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையுமே கிடைக்குதுங்க. ஸோ நீங்களும் இந்த கோமதி சக்கரத்தை பூஜை செய்து பலன் பெறுங்க.